திருச்சியில் வேங்கை வயல் போன்ற சம்பவம். திருச்சி காந்தி மார்க்கெட் அருகே மாநகராட்சிக்குட்பட்ட 20வது வார்டு வடக்கு தையக்கார தெருவில் அமைந்துள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மர்ம நபர்கள் மனித கழிவு கலந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி காந்தி மார்க்கெட் அருகே உள்ள வடக்கு தையக்கார தெருவில் அமைந்துள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் இன்று காலை மர்ம நபர் ஒருவர் மனித கழிவை ஒரு பாலித்தீன் பையில் எடுத்து வந்து தண்ணீர் தொட்டியில் போட்டு சென்றுள்ளார். தண்ணீர் தொட்டியில் யாரோ மேலே ஏறுவதை கவனித்த அருகில் இருந்தவர்கள் சென்று பார்த்தபோது தண்ணீர் தொட்டியில் மலம் கிடப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து அந்த வார்டின் கவுன்சிலர் LIC சங்கரிடம் அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து கவுன்சிலர் அறிவுறுத்தலின் பேரில் மாநகராட்சி அதிகாரிகள் தண்ணீரில் கிடந்த மனித கழிவை அகற்றிவிட்டு தொட்டியை சுற்றி பிளீச்சிங் பவுடர் போட்டுவிட்டு சென்றனர். இதனையடுத்து இரவில் அந்த தெருவில் உள்ள மக்கள் அனைவருக்கும் இச்சம்பவம் குறித்து தகவல் பரவியதை தொடர்ந்து கவுன்சிலர் சங்கரை சூழ்ந்து கொண்டு சரமாரியாக கேள்விகளை எழுப்பினர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த மாநகர காவல் துணை ஆணையர் ஈஸ்வரன் மற்றும் காந்தி மார்க்கெட் காவல் நிலைய ஆய்வாளர் சிவராமன் ஆகியோர் தொட்டியை பார்வையிட்டு விசாரணை நடத்தினர். கடந்த சில நாட்களாக 20வது வார்டில் மர்ம நபர்கள் கஞ்சா போதையில் கத்தியை காட்டி மிரட்டி பணம் பறிப்பது, அரிவாள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களுடன் சுற்றித் திரிந்து வழிப்பறியில் ஈடுபடுவது மற்றும் திருட்டு உள்ளிட்ட சம்பவங்கள் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது தண்ணீர் தொட்டியில் மலம் மர்ம நபர்களால் கலக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயலில் ஏற்பட்ட பிரச்சினை முடிவுக்கு வராத நிலையில் திருச்சியில் மற்றொரு வேங்கை வயல் போல உருவாகியுள்ள இச்சம்பவத்தால் அப்பகுதி மக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர்.